வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா மனோஜிடமிருந்து தப்பி அறையை விட்டு வெளியே வரும்போது எதிரே நின்றாள் சுந்தரி. ஹே ரோஜா, என்னடி இப்படி ஓடி வர, என்னாச்சு என்றாள் சுந்தரி. சட்டென்று முகத்தை துடைத்து கொண்டாள் ரோஜா. நீ எப்படி இங்க நடந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் நீ வரதா சொன்னியா என்றாள் ரோஜா. ஆமாண்டி, அந்த பொண்ணு என் கணவரோட தங்கச்சி முறை, அவரால் வர முடியல, அதான் என்னைய போக சொன்னாரு. எனக்கு சரியா அட்ரஸ் தெரியாது, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஆமா, நீ என்ன இந்த குளத்துல இங்கேருந்து ஓடி வர, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்றாள் சுந்தரி. ரோஜா எதுவும் பேசவில்லை. கண்கள் கலங்கி கொண்டிருந்தது. கண்ணீரை துடைத்து கொண்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, ரெஸ்ட் ரூம் போகலான்னு வந்தேன், அங்கே யாரோ இருக்காங்க, அதான் அப்படியே திரும்பி வரேன். சரி, நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டாள் ரோஜா. அவள் போவதையே பார்த்து கொண்டு, என்னாச்சு இவளுக்கு, ஏதோ நடந்திருக்கு, நம்ம கிட்ட சொல்லாம மறைக்கிறா என்று நினைத்து கொண்டு சுந்தரி அந்த இடத்தை விட்டு சென்று கொண்டிருந்தாள். அப்போது எதிரே வந்த சாரா, அண்ணி மனோஜை தானே காணோம், எங்கேயாச்சும் பார்த்தீங்களா என்றாள். தெரியலேம்மா, நான் பார்க்கலையே என்று சொல்லிவிட்டு போனாள் சுந்தரி. சாரா மனோஜை தேடி திரிந்தாள். அவனை தன் நண்பர்களுக்கு அறிமுகம் செய்ய. அவனோ தன்னிலை மறந்து போதையில் தள்ளாடிய நிலையில் ஒரு அறையில் கிடந்தான். சாரா போய் ஒரு அறையை திறந்தாள். அங்கு அவனின் நண்பன் சரவணன் மற்றும் சில பேர் மது அருந்தி கொண்டிருந்தனர். அண்ணா, அவர் எங்கே என்றாள் சாரா. அவன் பக்கத்துல இருக்கிற ரெஸ்ட் ரூம் போயிருக்கான் என்றான் அவன். அவருக்கு இந்த பழக்கம் இருக்கா என்றாள் அவள். அவன் சாப்பிடலம்மா, ஃப்ரெண்ட்ஸு தான் சாப்பிட்றாங்க என்றான் சரவணன். சரி அண்ணா, நான் போய் அவரை பார்க்குறேன் என்றாள் சாரா. ஐயோ, இந்த பொண்ணுக்கு அவன் சாப்பிட்டது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, இவளுக்கு எதுவுமே தெரியக்கூடாது, எப்படியாவது இவளை தடுத்து நிறுத்தணுமே என்று நினைத்து கொண்டு, சாரா ஒரு நிமிஷம் நில்லுமா, நானே போய் அவனை பார்த்து கூட்டிட்டு வரேன், நீ ஏன் இங்கெல்லாம் வந்துட்டு இருக்க, நீ கீழே போமா என்றான் சரவணன். இல்லைண்ணா பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன் என்றாள் சாரா. இல்லம்மா சாரா, பரவாயில்ல, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு வரேன் என்று அவளை அனுப்பி வைத்தான் அவன். சரிண்ணா, நீங்களே கூட்டிட்டு சீக்கிரம் வாங்க, கீழே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்க என்று சொல்லிவிட்டு சாரா கீழே இறங்கி விட்டாள். அவசர அவசரமாக பக்கத்து அறைக்கு ஓடினான் சரவணன். டேய் மனோஜ், என்னடா இப்படி இருக்க, ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரேன்னு சொல்லிட்டு இங்க என்னடா பெட்ல படுத்து கிடக்கிற மாதிரி கீழே படுத்து உருள்ற, எந்திரிடா மேல என்றான் சரவணன். ரோஜா, என்னை விட்டு போயிடாத ரோஜா, என்னை விட்டு போகாதடி, நான் உனக்காக இருக்கேன், யாருக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் ரோஜா என்று சரவணனின் கையை பிடித்து புலம்பிக் கொண்டிருந்தான் மனோஜ். சரவணனுக்கு பக் என்று ஆகிவிட்டது. நல்ல வேளை நம்ம வந்தோம், சாரா வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இவனுக்கு என்ன ஆச்சு? ஒரு மணி நேரத்துக்குள்ள இப்படி ஆளே மாறி போயிட்டானே. அவ மேல இவ்வளவு காதலை வச்சுக்கிட்டு எப்படி இவ்வளவு நாள் மறைச்சு வச்சிருந்தான்? காதல் வந்தா பத்தும் பறந்துரும் போல என்று நினைத்து கொண்டு அவனை தூக்கி பாத்ரூமுக்கு கொண்டு சென்று தண்ணீரை திறந்து அவன் தலையில் மளமளவென கொட்டி அவன் போதையை தெளிய வைத்தான். டேய், உனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்டா, ஊரே கூடி கீழே நிக்குது, நீ என்னடானா குடிச்சிட்டு அலம்பல் பண்ணிட்டு இருக்க, கீழே வாடா, உன்னைய சாரா வந்து தேடிட்டு போறா. நல்ல வேளை நான் வந்தேன், அவ வந்திருந்தா காரியமே கெட்டு போயிருக்கும். என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? புரிஞ்சுதான் பண்றியா? எப்படிடா இப்படி மாறி போன? உன்னை பார்க்க எனக்கே கஷ்டமா இருக்கு மனோஜ் என்றான் சரவணன். நான் வேணும்னே எதுவுமே பண்ணலடா சரவணா, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஆனா நான் அந்த பாத்ரூமுக்கு வந்தப்போ அங்க ரோஜா இருந்தாடா. ஆனா எப்போ போனா என்ன நடந்துச்சு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை, ஒண்ணுமே புரியல. ஆனா கடைசியா என் கூட ரோஜா இருந்தான்னு மட்டும் எனக்கு தெரியும்டா என்றான் மனோஜ். என்னடா உளர்ற? ரோஜா கூட ரூம்ல இருந்தியா? அவ எங்க இங்க வந்தா? எதையாச்சும் உளராத, பிரச்சனை ஆயிட போகுது. இப்போ ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கீழே வா, உனக்காக எல்லாம் காத்துட்டு இருக்காங்க என்றான் சரவணன். சரி மச்சான், நீ போ, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே வரேன் என்றான் மனோஜ். ரோஜா கீழே வந்தவுடன் சாப்பிட்டு கொண்டிருந்த அனைவரையும் அழைத்து கொண்டு உடனே வீட்டிற்கு கிளம்ப ரெடியானாள். ஏய் ரோஜா, என்னடி இப்படி திடீர்னு கிளம்புங்கன்ற? அதைத்தானே நாங்கள் முன்னாடியே சொன்னோம் கிளம்பலான்னு, நீ தான் இருந்துட்டு போகலான்னு சொன்னேன். இப்போ யார்கிட்டையும் சொல்லாம இங்கிருந்து போனா அது மரியாதையா இருக்காது. மனோஜ் கிட்ட கூட சொல்ல வேண்டாம், அவங்க அப்பா கிட்டையாவது சொல்லிட்டு கிளம்பலாம் என்றாள் யமுனா. சரிக்கா, தர்மராஜ் சார் கிட்ட சொல்லிட்டு நம்ம போயிடலாம் என்று அவள் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள் ரோஜா. ரோஜா சென்றவுடன் தான் மனோஜ் கீழே வந்தான். அவன் கண்கள் அலைபாய்ந்தது ரோஜா இருக்கும் திசையை நோக்கியது. ஆனால் அங்கு ரோஜா இல்லை, அவள் குடும்பமும் இல்லை. மனோஜ்க்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. தப்பு பண்ணிட்டேன், நான் ரோஜாவை பார்த்தேன், அவகிட்ட நான் ஏதோ தவறா நடந்திருக்கேன்னு தோணுது, ஆனா என்னன்னு தான் ஞாபகம் இல்லை என்று யோசனையோடு நின்று கொண்டிருந்தான். அத்தான் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தான் மனோஜ். இங்க என்னத்தான் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது? எங்க போனீங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்காக வெயிட் பண்றாங்க, உங்களை அறிமுகப்படுத்தலான்னு தேடினேன், நீங்க எங்கே போனீங்கன்னே தெரியல. நீங்க என்னடானா இங்கே வந்து நின்றுட்டு இருக்கீங்க? வாங்கத்தான், என்னாச்சு, முகமெல்லாம் டல்லா இருக்கு என்றாள் சாரா. ஒன்றும் இல்லை சாரா, காலையிலேருந்து ரொம்ப வேலையா, அதான் ஒரு மாதிரி டயர்டாயிடுச்சு. சரி வா போகலாம் என்று அவளை அழைத்து கொண்டு சென்றான் மனோஜ். சாரா தன் நண்பர்களிடம் அவனை அழைத்து கொண்டு போய் அறிமுகம் செய்தாள். இவர் என்னோட அத்தான், சின்ன வயசுலேருந்தே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம், இனி வாழ்க்கை முழுவதும் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம் என்று சந்தோஷமாக சொல்லி கொண்டிருந்தாள். அனைவரும் அவனை பார்த்துவிட்டு, ஹே சாரா, உன் அத்தான் ரொம்ப அழகா இருக்கார்டி, உங்க ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் ரொம்ப அருமையா இருக்கு, மேட் ஃபார் ஈச் அதர் என்று புகழ்ந்து தள்ளினார்கள்.
சாரா வெட்கத்தில் முகம் சிவந்தாள். போங்கடி, எனக்கு வெக்கமா இருக்கு. என் அத்தா முன்னாடி நான் இவ்வளோ ஷையா ஃபீல் பண்ணதே இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தாள் சாரா. சரி சாரா, நீ அவங்கள கவனி, நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான் மனோஜ். அவன் மனம் ரோஜாவைத்தான் தேடியது. அவளை காணவில்லை. யாரிடம் கேட்பது என்று யோசனையாகவே நின்று கொண்டிருந்தான். அப்போது ராஜி அவன் அருகில் கிஃப்டுடன் வந்தாள். சார், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சார் என்று அவள் வாங்கியிருந்த அன்பளிப்பை அவனிடம் கொடுத்தாள் ராஜி. Thanks Raji என்றான் மனோஜ். ராஜி, உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், மறைக்காம என்கிட்ட பதில் சொல்வீங்களா என்றான் மனோஜ். என்ன சார் இப்படி கேட்குறீங்க? எதுவா இருந்தாலும் தயக்கம் இல்லாம கேளுங்க, நான் பதில் சொல்றேன் என்றாள் அவள். ரோஜா எங்க ராஜி? அவங்க எங்கே போனாங்க என்றான் மனோஜ். அவ வீட்டுக்கு கிளம்பிட்டா சார். இந்த கிஃப்டை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதான் கிளம்பிட்டாங்க எல்லாரும். உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு தேடினாங்க, உங்களை காணோம், அதான் உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டு போயிட்டாங்க என்றாள் ராஜி. நீங்க பொய் சொல்றீங்க ராஜி என்றான் மனோஜ். இல்லை சார், நான் ஏன் உங்ககிட்ட போய் பொய் சொல்ல போறேன்? எனக்கு என்ன ஆசையா உங்ககிட்ட பொய் சொல்லணும்னு என்றாள் ராஜி. ப்ளீஸ் ராஜி, நான் உங்களை ரொம்ப மதிக்கிறேன். இங்கே நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றான் மனோஜ். சார், நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்றாள் ராஜி. இதை பத்தி இப்போ இங்கே விளக்கமா பேச முடியாது ராஜி. நாளைக்கு நான் ஆஃபீஸ் வரேன், அங்கே நான் உங்ககிட்ட என் மனசுல உள்ள சில விஷயங்களை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் என்றான் மனோஜ். சரி சார், நாளைக்கு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றாள் ராஜி. நீங்க சாப்பிட்டீங்களா ராஜி? ரோஜா ஏதாவது இப்போ உங்ககிட்ட சொன்னாங்களா என்றான் அவன். சாப்பிட்டேன் சார், எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இல்லையே சார், ரோஜா ஒன்றும் சொல்லலையே, நல்லா தான் இருந்தா. திடீர்னு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வேற எதுவும் என்கிட்ட சொல்லலை சார். ஏன் சார், ஏதாவது பிரச்சனையா என்றாள் ராஜி. ஒன்றும் இல்லை ராஜி, பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் குடும்பத்தோட வந்தாங்க, சொல்லாமையே கிளம்பிட்டாங்களே, அதான் என்னன்னு கேட்டேன் என்றான் அவன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, நாளைக்கு பேசுவோம், இப்போ நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு ராஜி கிளம்பி விட்டாள். மனோஜ் கலங்கிய மனநிலையிலேயே ரோஜா கொடுத்த பரிசை பார்த்து கொண்டு கண் கலங்கி நின்று கொண்டிருந்தான். வந்தவர்கள் அனைவரும் பரிசு பொருட்களை கொடுத்துவிட்டு கிளம்ப ஆரம்பித்து விட்டார்கள். அனைவரும் போய்விட்டார்கள். மனோஜ் சாப்பிடவே இல்லை. சரவணன் வந்தான். மனோஜ், நான் கிளம்புறேன்டா, எதையும் யோசிக்காத, சாப்பிட்டு தூங்கு, எதுவானாலும் விடியட்டும் பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அவனும் கிளம்பி விட்டான். சாரா மனோஜிடம் வந்தாள். அத்தான், நான் கிளம்புறேன், எனக்கு மனசே வரல உங்களை விட்டுட்டு போக. ஆனா இனிமே நான் இங்கே தானே இருக்க போறேன், அதனால இப்போ மனசை தேத்துக்கிட்டு கிளம்புறேன், ஃபோன் பண்ணுங்கத்தான் என்று சொல்லிவிட்டு அவளும் கிளம்பி விட்டாள். கடைசியாக மிஞ்சி இருந்தது தர்மராஜும் மனோஜும் தான் அந்த வீட்டில். தர்மராஜிடம் மனோஜ் எதுவுமே பேசவில்லை.
என்னப்பா மனோஜ், இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? நான் இப்போதான்ப்பா நிம்மதியாக இருக்கேன். என் கடமை முடிஞ்சிடுச்சுன்னு ஒரு மனச்சுமை குறைந்திருக்குப்பா என்றார் அவர். மனோஜ் மனதிற்குள் நினைத்து கொண்டான், உங்க சுமையை இறக்கி வச்சுட்டு எனக்கு சுமையை ஏத்திட்டீங்களேப்பா என்று. ஏன்பா நீ அமைதியாவே இருக்க, எதுவுமே பேச மாட்டேங்கிற? உனக்கு இதுல சந்தோஷம் தானே? எனக்கு தெரியும் நீ சந்தோஷப்படுவேன்னு தானே உனக்காக நான் இதை செஞ்சேன் என்றார் தர்மராஜ். என் சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு தானப்பா நீங்க இதை செஞ்சிட்டீங்க என்று மறுபடியும் நினைத்து கொண்டான். ஆனால் வெளிப்படையாக மனதில் உள்ளதை தர்மராஜிடம் பேச முடியவில்லை. அப்பாவின் மனம் புண்படியாக நடந்துக்க வேண்டாம் என்று அவன் நினைத்தான். என்னப்பா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ அமைதியாவே நிக்கிற, ஏதாவது பேசு என்றார் தர்மராஜ். இனி பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு, எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிடுச்சே என்றான் மனோஜ். என்னப்பா இப்படி சொல்ற, உனக்கு இதுல விருப்பம் தானே என்றார் அவர். என் விருப்பத்தை கேட்டா நீங்க முடிவு பண்ணீங்க என்றான் அவன். என்ன மனோஜ் சொல்ற? சரி சரி, நீ ரொம்ப டயர்டா தெரியுற, போய் தூங்கு என்றார் அவர். அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று ஆரம்பித்தவன் மனதிற்குள் ஒரு நிமிடம் நிறுத்தி வைத்தான் அவன் வார்த்தைகளை. அவசரப்பட்டு எதையும் நீ சொல்லாதடா மனோஜ். முதல்ல நம்ம ரோஜாவோட மனசை மாத்தி அவ மனசுல இடம் பிடிக்கணும். அவளும் என்னை காதலிக்கிறாளான்னு அவ காதலை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அப்பா கிட்ட நம்ம இதை பத்தி பேசணும் என்று நினைத்து கொண்டு பேச ஆரம்பித்தான். ஒன்றும் இல்லப்பா, என்கிட்ட சொல்லாம நிச்சயத்தை தான் அவசரமா பண்ணிட்டீங்க. கல்யாணத்தை இப்படி பண்ணிடாதீங்கப்பா, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நான் மனசளவுல இப்ப தயாரா இல்லை என்றான் மனோஜ். அதனால என்னப்பா, மனசளவுல என்ன தயாராகணும்? உனக்கு பிடிச்ச பெண்ணு, உன் மாமா பொண்ணு, நீ இப்போ கம்பெனி நிர்வாகத்தை பார்த்துக்கிற, இன்னும் எதுக்கு காத்திருக்கணும் என்றார் தர்மராஜ். அப்பா, வேலைக்கு போறதோ பிடிச்சிருக்கிறதோ ஒரு கல்யாணத்துக்கான தகுதி இல்லப்பா. மனசளவுல நான் தயாரா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்றேன். இப்போ எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லை. இருந்திருந்தா நானே உங்ககிட்ட சொல்லியிருப்பேனே என்றான் அவன். என்ன மனோ இப்படி சொல்ற? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எப்போ சொல்றியோ அப்பவே கல்யாணத்தை வச்சுக்கலாம் என்றார் தர்மராஜ். ரொம்ப நன்றிப்பா. எனக்கு தெரியாம இந்த விஷயத்தை செஞ்ச மாதிரி கல்யாணத்தையும் எனக்கு தெரியாமலே செய்யணும்னு நினைக்காதீங்கப்பா. எதா இருந்தாலும் என்னை கேட்டுட்டு செய்யுங்க. அதுக்கான வயசு எனக்கு இப்போ வந்துடுச்சு இல்லப்பா என்றான் மனோஜ். இல்லை மனோஜ், நான் உனக்கு சாராவை பிடிச்சிருக்குன்னு நம்பி தான் இந்த விஷயத்தை ஆரம்பித்தேன். ஆனால் நீ பேசுறது எல்லாமே புதிரா இருக்கேப்பா என்றார் தர்மராஜ். நான் உங்களை தப்பு சொல்லலப்பா. இனிமே எது செஞ்சாலும் என்னை கலந்துக்கிட்டு முடிவெடுங்கன்னு சொல்கிறேன். நமக்கு பிடிச்ச விஷயமா இருந்தாலும் நம்மளை கேட்காம திடீர்னு நடக்கும்போது நமக்கு அதை ஏற்றுக்கிற மனநிலை இல்லாமல் போயிடுது. அதனால தான் சொல்கிறேன் என்றான் மனோஜ். சரி சரிப்பா, உன்னை கேட்காம இனிமே நான் எந்த முடிவு எடுக்க மாட்டேன் என்றார் அவர். சரிப்பா, சாப்பிட்டீங்களா என்றான் மனோஜ். இல்லப்பா, இனிமே தான் சாப்பிடணும். நீ சாப்பிட்டியாப்பா என்றார் அவர். நானும் சாப்பிடலப்பா, எனக்கு பெருசாக ஒன்றும் பசி இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்கப்பா என்றான் மனோஜ்.
சரிப்பா, நீ போய் தூங்கு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாப்பிடுவதற்காக போய் அமர்ந்தார் அவர். இந்த பையனுக்கு என்ன ஆச்சு? சாரா தானே சொன்னா அத்தா என்னை ரொம்ப லவ் பண்றாருன்னு. அவ பேச்சை கேட்டு தானே இந்த ஏற்பாட்டை பண்ணினேன். ஆனா இவன் முகமும் பேச்சும் ஒன்றும் சரியில்லையே. அவசரப்பட்டு ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? ஒரே குழப்பமா இருக்கே என்று யோசனையோடு சாப்பிட்டு கொண்டிருந்தார் தர்மராஜ். மனோஜ் அவன் அறைக்கு சென்றான். ரோஜா, என் மேல நிறைய தவறு இருக்கு. உன் மேல எனக்கு காதல் வந்த அப்பவே நான் அதை உன்கிட்ட வெளிப்படுத்தி இருக்கணும். உன்னை பார்த்த உடனே உன் மேல எனக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு. காலப்போக்கில் நிறைய விஷயங்கள் மாறியும் போச்சு. நான் உன்னை கஷ்டப்படுத்தி கம்பெனியை விட்டு வெளியில அனுப்பி நீ பட்டம் கஷ்டம் தெரிஞ்சதுக்கப்புறம் உன் மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உன் மேல எனக்கு ஒரு இனம் புரியாத அன்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. உன்கிட்டயே நான் அதை உணர்ந்தேன் ரோஜா. நீ என்கிட்ட அதை சொல்ல மாட்டியான்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு விஷயத்த யோசிக்காம போயிட்டே ரோஜா. நீ ஒரு பொண்ணு, நீயா எப்படி உன் காதலை வந்து என்கிட்ட சொல்லுவேன்னு நான் எதிர்பார்த்தேன். அது என்னோட மடத்தனம் தான். உன்னோட பக்கத்தை நான் யோசிக்கவே இல்லை. நான் உன்னோட முதலாளி, என்கிட்ட எப்படி நீ உன் காதலை சொல்லியிருக்க முடியும்? தப்பு பண்ணிட்டேன் ரோஜா, தப்பு பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிடு ரோஜா. ஆனா நான் செஞ்ச தப்ப நானே சரி பண்றேன். எனக்கு வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா அது உன் கூட மட்டும்தான். இதுக்கு ஒரு முடிவை நானே எடுக்கிறேன். என் வாழ்க்கையை காப்பாத்திக்க நான் தானே போராடணும் என்று புலம்பிக் கொண்டே திரும்பியவனின் பக்கத்தில் ரோஜா கொடுத்த பரிசு பொருள் இருந்தது. அவள் கொடுத்த பரிசு பொருளை திறந்து பார்த்தான் அவன். அதில் கை கடிகாரம் ஒன்று இருந்தது. ரொம்ப அழகா இருக்கு ரோஜா, உன்னை போலவே உன் பரிசும். இது எப்பவும் என் கூட தான் இருக்கும். இது என் கூட இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நீயே என் கூட இருக்கிற மாதிரி நான் உணர்வேன் என்று யோசித்து கொண்டே உறங்கி போனான் மனோஜ். ரோஜாவின் மனதை மாற்ற மனோஜ் எடுக்க போகும் முயற்சி என்ன? மனோஜை மன்னித்து ரோஜா அவன் காதலை ஏற்றுக்கொள்வாளா? இவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.